அவ ஆத்மா சாந்தி அடையாது.
<laughs> சரி சார், நீங்க சொன்ன மாதிரியே நான் சுடுகாட்டுக்கு வரேன். ஆனா அந்த சுடுகாட்டுல அவ ஆத்மா அலைஞ்சுக்கிட்டு இருக்குமே. என் மூத்த புள்ள வந்தாச்சா, என் ரெண்டாவது புள்ள வந்தாச்சா, என் பொண்ணுங்க வந்தாச்சா, என் மாப்பிள்ளைங்க வந்தாச்சா, பேரன் பேத்தி எங்க? அப்ப இந்த கலெக்டர் ஆத்மா வெந்துருவே சார். எங்க கல்யாணத்தும் போது முதலும் கடைசியுமா அந்த அம்மியில அவ காலை பிடிச்சு தூக்கி வச்சு என் வாழ்க்கையை அவகிட்ட ஒப்படைச்சேன். அந்த அம்மியை பார்த்த போது அவளுக்கு அரளிவத ஞாபகம் தான் வந்திருக்கு. ஆனா அவ செத்ததுக்கு அப்புறம் இந்த கிழவி இந்த உலகத்துல தனியா என்ன பண்ணுவான்னு என் ஞாபகம் வரவே இல்லையே சார். அவ பிள்ளைங்களை அவ பாடி எடுக்க சொல்லுங்க, எனக்கு வீட்டுக்குள்ள ஒரு அவசர வேலை இருக்கு.
இதுதான் உங்க முடிவா?
முடிவில்ல, ஆரம்பம். ஒரு 30 வருஷம் ஒரு பொம்பளைய நம்பி வெளி உலகத்தையே தெரிஞ்சுக்காம இன்னைக்கு அனாதையா தன்னந்தனியா நிக்கிற ஒரு 59 வயசு கிழவனுடைய